ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் ரெண்டு பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் ஆறில் இருந்து பதினொன்று வரை உள்ள கணக்குகள் தான் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆறாவது கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு பள்ளியின் கொடி கம்பத்தின் உயரம் ஆறு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர் எனில் அது சதவீதமாக மாற்றுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா சதவீதத்தை மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ கொடி கம்பத்தின் உயரம் கொடி கம்பத்தின் உயரம் is equal to ஆறு புள்ளி ஏழு அஞ்சு மீட்டர். இதை இப்போ நம்ம ச சதவீதமாக மாற்ற போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்னா ஆறு புள்ளி ஏழு அஞ்சை நூறால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பெருக்க போகிறோம். ஓகேவா? ஆறு புள்ளி ஏழு அஞ்சு நூறால் பெருக்கிறோம். பெருக்கும்போது தசமம் எந்த பக்கமாக போயிடும்னா வலது பக்கமாக போயிடும். ஓகேவா? அப்போ இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கனால நம்ம ரெண்டு தசம் தள்ளி புள்ளி வைக்கும்போது ஒன்று ரெண்டு தசமம் இங்கே வந்துடுறப்போ முழு எண்ணாற்று நமக்கு மாறிடும். அறுநூற்றி எழுபத்தஞ்சு சதவீதம். ஓகேவா? அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு சதவீதம். அடுத்தது ஏழாவது கணக்கு. இரண்டு ரசாயன பொருட்களின் எடைகள் இருபது புள்ளி மூணு நாலு கிராம் மற்றும் பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு கிராம் எனில் அவைகளின் எடையின் வித்தியாசத்தை சதவீதத்தில் கூறுக. ஓகேவா? இரண்டு பொருட்களோட எடைகள் தந்திருக்கிறாங்க. ஒன்று வந்து இருபது புள்ளி மூணு நாலு தந்திருக்காங்க, இன்னொன்று பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு தந்திருக்காங்க. இப்போ இதனோட வித்தியாசம் அப்படின்னா என்னது, ரெண்டுத்தையும் கழிக்க சொல்லியிருக்காங்க. கழிச்சுக்கிட்டு அதில் வரக்கூடிய ஆன்சரோட சதவீதம் தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? முதல் ரசாயனத்தின் எடை is equal to இருபது புள்ளி மூணு நாலு கிராம். அடுத்து இரண்டாம் ரசாயனத்தின் எடை is equal to பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு கிராம். இப்போ அதனுடைய ரெண்டுத்தினோட வித்தியாசம் தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வித்தியாசம் is equal to இருபது புள்ளி மூணு நாலு மைனஸ் பதினெட்டு புள்ளி ஏழு எட்டு. இப்போ ரெண்டுத்தையும் கழிச்சிட்டோம் அப்படின்னா ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு கிராம்னு கிடைக்கும். ஓகேவா? ரெண்டுத்தையும் கழிக்கிறோம். எப்படி கழிக்கணும்னு பாருங்கள். இருபது புள்ளி மூணு நாலுலேருந்து பதினெட்டு புள்ளி ஏழு எட்டை கழிக்கிறோம். நாலேருந்து எட்டு கழிக்க முடியுமா? முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வரும். இங்கே ரெண்டாம் மாதிரி இங்கே பதினாலு. அப்போ பதினாலுலேருந்து எட்டு போயிடுச்சுன்னா ஆறு. இப்போ இங்கே ரெண்டு ஏழு இருக்குது, கழிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கேயும் நம்பரில். அப்போ இங்கேருந்து கடன் வாங்கும்போது இங்கே ஒன்பது எட்டு மாறிடும், இங்கே பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டுலேருந்து ஏழு கழிச்சோன்னா அஞ்சு, தசமத்தை வைங்க. ஒன்பதுலேருந்து எட்டை கழிச்சோன்னா ஒன்று. ஓகேவா? ஒ ஒன்று புள்ளி அஞ்சு ஆறு கிராம். இப்போ நம்மளுக்கு வித்தியாசம் கேட்டுட்டு அதுலேருந்து தான் சதவீதம் கேட்டிருக்கிறாங்க. சரி, அப்போ சதவீதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நூறால் பெருக்கணும். இப்போ ஒன்று புள்ளி அஞ்சு ஆறை நூறு நூறால் பெருக்கிறோம். பெருக்கும்போது தசமம் எப்படி போயிடும்னா வலது பக்கமாக போயிடும். ஒன்று ரெண்டு. அப்போ இது மூணு எண்ணாட்டு மாறிடுமா? நூற்றி ஐம்பத்தி ஆறு சதவீதம் மாறிடும். ஓகேவா? அவ்வளோதான் இந்த கணக்குக்கான ஆன்சர். அடுத்தது எட்டாவது கணக்கு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் நிழலிடப்பட்ட பகுதியின் சதவீதத்தை காண்க. சரியா? மொத்தம் இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னா நாலு முக்கோணங்கள் இருக்குது. அந்த நாலு முக்கோணத்தில் எத்தனை முக்கோணத்தில் நிழலிட்டிருக்காங்க அப்படின்னா ஷேட் பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு முக்கோணத்தில் தான் ஷேட் பண்ணியிருக்காங்க. மீதி முக்கோணம் நம்மளுக்கு ஷேட் பண்ணலை. ஓகேவா? என்ன பண்ணி சொல்லியிருக்காங்கன்னா நிழலிடப்பட்ட பகுதி, அப்போ இந்த ஒன்றே ஒன்று இதனுடைய சதவீதம் தான் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. சரியா? மொத்த பகுதிகள் எத்தனை அப்படின்னா நாலு. மொத்த பகுதிகள் நாலு, அதில் நிழலிடப்பட்ட பகுதி ஒன்று தான். சரி, இதில் நாலு, நிழலிடப்பட்ட பகுதி ஒன்று. இப்போ இதனுடைய பின்னமாக எழுதணும் அப்படின்னா பின்னம் வந்து எப்படி எழுதலாம்? நாலில் ஒன்றில் ஷேட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் நாலு முக்கோணத்தில் ஒன்றில் ஷேட் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இதனுடைய சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஒன்று பை நாலு இன்ட்டு சதவீதங்கும் போது நூறால் பெருக்கிறோம். ஒரு நாலு நாலு இருபத்தஞ்சி நாலு நூறு. ஓகேவா? அப்போது இருபத்தஞ்சி சதவீதம் தான் இந்த கணக்கான ஆன்சர். இந்த எட்டாவது கணக்கு ஆன்சர் என்னது? இருபத்தஞ்சி சதவீதம். அடுத்து என்ன கொள்குறி வகை வினாக்கள். நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்தை ச தசமமாக மாற்றினால், நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சை எப்படி மாற்ற சொல்லியிருக்காங்கன்னா தசம மாட்டு மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. தசம மாட்டு மாற்றணும்னு என்ன பண்ணணும்? நூறால் வகுக்கணும். ஓகேவா? சதவீதம்னா நூறால் பெருக்கணும், தசமங்கும்போது நூறால் வகுக்கணும். அப்போ நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சை நூறால் வகுக்கிறோம். ரெண்டு ஜீரோ இருக்கிறனால நம்ம தசமம் மாற்றணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு தசமத்தை நம்ம இடது பக்கமாக கொண்டு வரணும். பெருக்கணும் அப்படின்னா வலது பக்கமாக தசமத்தை கொண்டு போகணும். இப்போ நம்ம வகுக்கிறதுனால எந்த பக்கமாக கொண்டு போகணும்? ஒன்று ரெண்டு இடது பக்கமாக கொண்டு போகணும். தசமம் இங்கே வந்துடும். அப்போ என்ன ஆன்சர் வந்துடும்? நூ ஒன்று புள்ளி நாலு ரெண்டு அஞ்சுன்னு வந்துடும். ஓகேவா? ஒன்று ரெண்டு ஒன்று புள்ளி நாலு ரெண்டு அஞ்சு. இப்போ அது எந்த ஆப்ஷனில் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட் ஆப்ஷனில் தான் இருக்கும், ஒன்று புள்ளி நாலு ரெண்டு அஞ்சு. அடுத்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ அஞ்சை சதவீதமாக மாற்றினால், இப்போ சதவீதமாக கேட்டிருக்காங்க. அப்போ உடனே உங்களுக்கு எப்படி ஞாபகம் வரணும்? நம்ம நூறால் பெருக்கணும்னு ஞாபகம் வரணும். ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு நூறால் பெருக்கிறோம். பெருக்கணும் அப்படின்னா இந்த தசமத்தை வலது பக்கமாக கொண்டு போகணும். சரி, இந்த தசமத்தை என்ன பண்ணணும்? வலது பக்கமாக கொண்டு போகும்போது ஒன்று ரெண்டு. ஓகேவா? ஒன்று ரெண்டு. அப்போ இந்த தசமம் இங்கே வந்துடும். அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம்னு கிடச்சிரும் ஆன்சர். அப்போ இதனுடைய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு. இது வந்து நம்மளுக்கு தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர், ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம்.
அடுத்தது நாலு புள்ளி ஏழு சதவீத வடிவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? நாலு புள்ளி ஏழு சதவீத வடிவம். சதவீதம் போது எப்படி என்ன பண்ணணும்? நூறால் பெருக்கணும். அப்போ நாலு புள்ளி ஏழை நூறால் பெருக்கிறோம். பெருக்கணும் அப்படின்னா ரெண்டு தசம் தள்ளி புள்ளி வலது பக்கமாக கொண்டு போகணும். அப்போ இங்கே ஒரு தசமம் இன்னொரு தசமத்துக்கு நம்பர் இல்லை. அப்போ அதுக்கப்புறம் ஜீரோ போட்டோம்னா நானூற்றி எழுபதுன்னு கிடைக்கும். இதனுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் தான் நானூற்றி எழுபது சதவீதம். அவ்வளோதான், இந்த பயிற்சி கணக்கெல்லாம் முடிஞ்சிச்சு. Thank you.